12ஆம் வகுப்பு படிக்கின்ற ஒரு பிள்ளையை அழைத்து கொண்டு ஒரு தாயும் தந்தையும் உலகத்தில் இந்தியாவில் மிகப்பெரிய மருத்துவமனைக்கு போகிறாங்க. இதை சொல்லி முடிச்சிடுறேன். நடந்த சம்பவம். என் வீட்டில் 4 டாக்டர்ஸ், அதனால எனக்கு இது தெரியும். இதயத்திலே கோளாறு. அந்த டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுன்னா 6 மாதத்துக்கு முன்னாடி வாங்கணும். 100 டாக்டர் அவர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. இதை நான் ஒன்று சொன்னேன், ஒரே நாளில் உலகம் பூரா போயிடுச்சு. உங்களில் சில பேர் கேட்டிருக்கலாம், கேட்காதவர்களுக்காக பதிவு செய்கின்றேன். அந்த தாய் அழைச்சிட்டு போய் குழந்தை என்னொன்று அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்றாங்க. சீஃப் டாக்டர்கிட்ட போனோன்னா, வேண்டாமா, 3 மாதத்தில் இறந்து போய்டும், இந்த குழந்தைய அழைச்சிட்டு போயிடுங்க, கல்லூரிக்கெல்லாம் போக முடியாதுங்கிறாரு. ஒரே பெண்ணு கதறாங்க, பதறாங்க 2 பேரும். டாக்டர் கையை பிடிச்சிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, ஏன் ஆப்ரேஷன் வேண்டான்னு சொல்கிறீங்க, நீங்கள் உலகத்திலே பெரிய டாக்டர்னு சொல்கிறாங்களே. அவர் சொல்கிறாரு, 30% தாம்மா ஆப்ரேஷன் பண்ணால் குழந்தை பிழைக்க முடியும், 70% குழந்தை இறந்து போயிடும், இந்த மருத்துவமனையில் இறக்க வேண்டாம், 3 மாதத்தில் அது இறந்துருமா, நான் சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்குது, தயவுசெய்து அழைச்சிட்டு போயிடுங்க, என் குழந்தை பிழைக்கும். 10% இருந்தால் கூட என் குழந்தை பிழைக்கும். தாயினுடைய அருமை பெருமைகளை சக்திகளை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன், நிஜம். இவர் இந்த அம்மாவுடைய கட்டாயம் தாங்க, அம்மா ஆப்ரேஷனுக்கு அக்செப்ட் பண்ணுறாரு. அந்த அம்மா கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு வாரத்தில் ஆப்ரேஷன். தினம் தினம் இந்த டாக்டர் ரவுண்ட்ஸ் போகும்போது மற்ற 10 டாக்டர் புடை சூழ அந்த அம்மா, நம்ம இதயத்தில் நம்ம வணங்குற தெய்வம் இருக்குது, கடவுள் நம்மளை கைவிடவே மாட்டார், 10% இருந்தால் கூட நீ பொழைச்சிக்கோ, ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுக்கு உயிரோட போவான், தைரியமாக இரு, தைரியமாக இருன்னு சொல்கிறாங்க. இவருக்கு என்னடா இவ்வளோ ஹோப் கொடுக்குது இந்த அம்மா, அந்த பிள்ளை பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டே போகிறார். 7வது நாள் ஆப்ரேஷன் டேபிளுக்கு வந்துருச்சு. 10 டாக்டர் புடை சூழ முகத்தில் கட்டிக்கிட்டு க்ரீன் கோட் போட்டுட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே அந்த டாக்டர் அந்த பிள்ளைய ஒரு தட்டு தட்டி 5.5 மணி நேரம் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அந்த குழந்தை உயிரோடு இருக்குமான்னு அவருக்கே சந்தேகம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறமாங்கிறார். அந்த குழந்தை சொல்லுது, டாக்டர் பயப்படாதங்கிறார் டாக்டர். அது சொல்லுது, doctor I don't have any fear but I am having a question to you. என்னிட்ட கொஸ்டினா? என்னம்மா? 10 டாக்டர் நிற்கிறாங்க கூட. இல்லை, எங்கள் அம்மா வந்து என் இதயத்தில் கடவுள் இருக்கிறதா சொன்னாங்க, நான் கடவுளை நேராக பார்த்ததில்ல, நிச்சயமாக பொழைச்சிக்குவேன் நான். ஆப்ரேஷன் முடிஞ்சோன்னே கடவுள் எப்படி இருந்தாருன்னு கேட்பேன், சொல்லணும். நீங்கள் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரினா இதயத்தையே அறுப்பீங்களா? ஆமாம்மா. இதயத்தை அறுக்கும்போது கடவுளுக்கு காயம்பட்டு விடாமல் ஜாக்கிரதையாக அறுங்கள். பதறிப்போன டாக்டர், என்னடா இப்படி ஒரு நம்பிக்கை தாய் சொன்னதில் இந்த பிள்ளை வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. 50வது நிமிடத்தில் இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் அடைபட்டு போய் இதய துடிப்பு முற்றிலுமாக டாக்டர் நினைச்ச மாதிரி நின்று குழந்தை இறந்துருச்சுன்னு முடிவு பண்ணிட்டு பாடியை க்ளோஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இவர் நினைக்கிறாரு, நம்ம அனுபவம், முயற்சி, படிப்பு எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்தோம், எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு 10 இதயத்தை அறுப்பவர், இந்த குழந்தையை காப்பாற்ற முடியல, நானும் மனிதன் தானே நினைக்கும் போது அவர் கண்ணில் தண்ணி வருது. கண்ணாடியை கழட்டி கண்ணை தொடச்சிக்கிட்டு பாடி அம்மா அப்பாட்ட கொடுங்கன்ட்டு ஒரு அடி எடுத்து வைக்கிறார். பக்கத்தில் இருக்கிற லேடி டாக்டர் கையில் தட்டி, doctor blood is coming to the heart, the heart is functioning அப்படின்னு அவசர அவசரமாக எல்லா மிஷினையும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இவர் கேட்குறாரு, ஏண்டா ஒரு நிமிஷம் இதயம் நின்று திரும்ப துடிச்சு பார்த்துருக்கீங்களா? பார்த்ததில்ல. ஏதோ உடலிலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையின் மூலமாக ஏற்பட்ட மாற்றம் இருந்தால் ஒழிய இதற்கு வாய்ப்பே இல்லைன்னு முடிவு பண்ணுறாங்க. 6 மணி நேரம் ஆப்ரேஷன் நடக்குது, குழந்தை பிழைச்சிக்குது, 60 வயசுக்கு மேலே உயிரோடு இருக்கும்னு நம்புகிறாங்க. 7வது நாள் அந்த குழந்தைய பார்க்க போகணும்.
எல்லா டாக்டரையும் கூப்பிட்றாரு. ஐயோ நான் போன அந்த குழந்தை கடவுள் எப்படி இருந்தாருன்னு கேட்டால் என்னடா சொல்கிறதுங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒன்று சொல்கிறான். இவர் ஒரு முடிவோடு போகிறாரு. குழந்தை சுவிட்சஸ் எல்லாம் பிரித்து படுத்திருந்த குழந்தை எந்திரிச்சு ஓடி அந்த டாக்டர் கையை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு, டாக்டர் நான் சொன்ன பார்த்தீங்களா பொழைச்சிக்குவேன், உள்ளே நடந்ததுக்கு தெரியாது இல்லையா, கடவுளை பார்த்தீங்களான்னு கேட்குது. டாக்டர் சொல்கிறாரு, கடவுளை பார்த்தேன். கடவுள் எப்படி இருந்தார்? கடவுள் இப்படித்தான் இருந்தார் என்று டாக்டர் பின்னால் கையை காண்பித்துக் கொண்டு நகர்ந்து கொண்டார். மாணவிகளே, மாணவர்களே, அவர் கை காண்பித்த இடத்திலே அந்த ஏழை தாய் நின்று கொண்டிருந்தாள். அந்த புள்ள ஓடி போய் அம்மா காலை கட்டிட்டு, நீ தான் கடவுள் அம்மா, இவ்வளோ நாள் சொல்லவே இல்லையே. இப்படிப்பட்ட பெற்றோர்களைத்தான் நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். தயவு செய்து மாணவ செல்வங்களே, செல்போன் என்பது மிகப்பெரிய வரம். It is an internet jungle. நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்டதுக்கும் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறது உன் கையில் இருக்குது. நான் தப்பானதெல்லாம் பார்ப்பேன், ஆனால் நான் நல்லவனாக இருப்பேன் நீ நினைச்சாலோ அல்ல உங்கள் பெற்றோர்கள் நம்பினாலோ, நடை தவழுகின்ற பிள்ளையை வந்து அப்படியே மவுண்ட் ரோட்டில் நடக்க போக விட்டுட்டு அது பத்திரமா அந்த பக்கம் போயிடணும் இந்தியாவில் நினச்சா எப்படியோ அப்படி. ஒரு கையகல செல்போன் வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே உள்ள இடைவெளியை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிட்டது. அது மட்டுமா, நேரிலே பேசுகின்றதற்கு சங்கோஜப்படுகின்ற எதையும் தயவு செய்து செல்போனிலே பதிவு செய்யாதீர்கள். இரண்டு கண்கள் மட்டும்தான் செல்போனுக்கு முன்னால் பார்க்கின்றன என்று நீங்கள் நினைத்து கொண்டு அனுப்புகின்ற அத்துணையையும் 1000 கண்கள் செல்போனுக்கு அப்பால் பார்க்க முடியும். நிழல் உலக ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு, நிஜ உலக ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு எதவெல்லாம் செய்கிறீங்களோ அதெல்லாம் செய்யணும். ரோட்டில் போனால் பஸ் அடித்தா செத்து போயிடுவோம்னு நினைக்கிறோம்ல, அது மாதிரி இதை பார்த்தா நம்ம ஒளிஞ்சண்டான்னு தெரியணும். ஜிண்டால் யூனிவர்சிட்டிங்க 4 மாதத்திற்கு முன்னால் நடந்த சம்பவத்தை பதிவு செய்கின்றேன். காவல்துறை அதிகாரியாக உங்களுடைய நலன் கருதி அப்படியே பதிவு செய்கின்றேன். ஜிண்டால் யூனிவர்சிட்டி ஹரியானா இருக்கு, அருமையானது ஒரு யூனிவர்சிட்டி. தமிழ்நாட்டில் படித்த ஒரு பொண்ணு MBA போய் சேர்றான். உங்களை மாதிரி படிச்சுட்டு MSc முடிச்சுட்டு சட்டக்கல்லூரியில் படிக்கின்ற 3ஆம் ஆண்டு படிக்கின்ற ஹிர்திக் கரண் சின்கா, 3 பேர். பெண்ணினுடைய பெயரை சொல்லக்கூடாது, சொல்லவும் மாட்டேன். 3 பேர் என்ன பண்ணுறான், அதில் ஹிர்திக்ங்கிறவன் மிகப்பெரிய பணபலம் வாய்ந்தவன். BMW காரில் தான் வருவான், காசை அள்ளி இறைப்பான். நார்த் இந்தியாவில் குடும்பம் வந்து பல காலமாக அரசியல் செல்வாக்கும் மற்ற செல்வாக்கும் உள்ளவர்கள். ஆள் நல்லா இருப்பான். இந்த பொண்ணு அழகாக இருக்கா. இங்கேருந்து போன தமிழ்நாட்டிலிருந்து ஆசிரிய பெற்றோர்கள், எனக்கு தெரிந்தவர்கள். இந்த பொண்ணை நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கெடுக்கிறேன் பாடுறாங்க, சேலஞ்ச் பண்ணுறாங்க. எப்படி நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். செல்போனில் போய் ஃபேஸ்புக்கில் தேடுறீங்களே, காதலனும் கணவனும் கடைச்சரக்கல்ல கணினியிலே கிடைப்பதற்கு. யோசித்து பாருங்கள்.
நேராக போய் சேர்ந்து அவன் அந்த பொண்ணுகிட்ட எப்படியாவது பழகணும்னு சொல்லி 10 தடவை ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் அனுப்புகிறான். அந்த பொண்ணு எடுக்கலை, அக்செப்ட் பண்ணலை. 11வது தடவை அக்செப்ட் பண்ணிடுறான். அந்த ஒரு நொடி தன்னுடைய இளமையினுடைய வேகத்தை தடை செய்ய முடியாத அந்த பேதை பெண் அக்செப்ட் பண்ணோன்னா நட்பாகிறது, காதலாகிறது. கிறிஸ்தவ கல்லூரியிலே இதனை நான் பதிவு செய்கின்றேன். ஒரு நாள் சொல்கிறான், உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்ல, உன்னுடைய ஆபாசமான படத்தை எனக்கு ஒன்று அனுப்புங்கிறான். நீங்கள் செல்ஃபோனில் அனுப்புகிற எதுவாக இருந்தாலும் நேராக உங்களுடைய தோழனுக்கோ தோழிக்கோ போதுன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. டவருக்கு போகிறதோட மட்டும் இல்லை, குக்கீஸ் ஹிஸ்ட்ரியில் அப்படியே செட்டில் ஆகும். யார் வேண்டுமானாலும் காவல்துறை அதிகாரிகள் அதை பார்க்க வேண்டும் என்றால் ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு எப்போ வேணாலும் பார்க்கலாம். நீங்கள் டெலிட் கொடுத்துட்டு நான் அழைச்சிட்டேன், கண்ணை மூடிக்கிடுச்சுன்னா உலகம் இருண்டு போச்சுன்னு பூனை நினச்சா எப்படியோ அப்படிதான். செல்போனிலே பரிமாறுகின்ற அத்துணையும் ரெக்கார்ட் ஆகும். மார்க்கெட்டை கொஸ்டின் பண்ணுறாங்க பாருங்கள், லண்டன்லையும் அமெரிக்காலையும் அசம்பிளியில் உட்காந்துட்டு எங்களுடைய பர்டிகுலர்ஸை பூரா எங்களுக்கு தெரியாமல் நீ திருடுறியாடான்னா ஆமாங்கிறோம். எத்தனை பேருக்கு தெரியுது? அக்ரி டிஸ்அக்ரி வருது. செல்ஃபோன் வாங்குறீங்க, ஸ்மார்ட் ஃபோன் வாங்கணுன்னா இமெயில் அட்ரஸ் போடுறீங்க, அக்ரி டிஸ்அக்ரின்னு வருது. எத்தனை பேர் அந்த அக்ரியை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறீங்க? யாராவது ஒருத்தர் கை தூக்குங்க, I can challenge. நான் படித்தேன்னா என்னன்னு கேட்பேன். டக்குன்னு அக்ரி தொடுறீங்க, உலகமே தெரியும். அந்த அக்ரிமெண்ட்டில் என்ன இருக்குன்னு தெரியுமா? இந்த செல்ஃபோனில் நீங்கள் செய்கிற எல்லாம் கூகுளில் செட்டில் ஆகும். இதை யார் எடுத்து மிஸ்யூஸ் பண்ணாலும் கூகுள் நிறுவனத்தின் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு இருக்கும். நமக்கு அது தெரியுமா? உங்கள் பெற்றோர்களுக்கு அது சுத்தமாக தெரியாது, உங்களுக்காக கொஞ்சமாக தெரியும். இப்படிப்பட்ட சூழலிலே இந்த பையன் உன் ஃபோட்டோவை அனுப்பு அப்படின்னு சொல்கிறான். குளிக்கும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த பொண்ணு அனுப்பிச்சிட்றான். இரவு 9 மணிக்கு அவள் எடுத்த தவறான அந்த ஒரு முடிவு 3 ஆண்டுகளுக்கு அவளுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக சீர்குலைக்கப் போகின்றது என்று அறியாத அந்த பெண் அனுப்பிச்சிட்றான். அதை கூகுளில் அதை வாங்கி ஆப்பிள் ஐக்ளவுடில் வச்சுக்கிட்டு யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போட்டுருவேன்னு சொல்லி தான் மட்டுமின்றி தன் நண்பர்களும் சேர்ந்து அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை சீரழிக்க செத்து போவோன்னு தெரிஞ்சோன்னா அந்த பொண்ணு அப்பாவை கூப்பிட்றான். அப்போ தானே அப்பாவை கூப்பிடுவோம். 3 காவல்துறை அதிகாரிகள்கிட்ட பேசுகிறார். அவங்க அப்பா கதர்றார். நாங்கள் சொன்னோம் நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறான். அக்யூஸ்டோட பின்புலத்தை பார்த்துட்டு சுப்ரீம் கோர்ட் போங்கண்ணா. சுப்ரீம் கோர்ட் போனாங்க. Supreme Court has given direction to register a case and investigate. ஒரு நல்ல போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட போணுச்சு, விசாரித்து சார்ஜ் ஷீட் போடுறாங்க. சுனிதா என்ற ஒரு ஜட்ஜு, அருமையானது ஒரு ஜட்ஜு கிட்ட போகுது, 100% ஹானஸ்ட் ஜட்ஜு. நீங்கள் செல்ஃபோனில் ஒரு படத்தை அனுப்பிச்சிங்கன்னா அடுத்தவங்க பார்த்தாக்க அதில் ப்ளூ டிக் வருது இல்லை, வந்துருச்சா வந்துருச்சான்னு எத்தனை தடவை பார்க்குறீங்க? அந்த ப்ளூ டிக்கையே கன்க்ளூசிவ் ப்ரூஃபாக எடுத்துக்கிட்டு எலக்ட்ரானிக் ஃபார்ம் ஆஃப் எவிடன்ஸை வச்சு இது வரைக்கும் கன்விக்ஷனே கொடுத்ததில்லை. முதல் முறையாக தைரியமாக ஒரு பெண் நீதிபதி ஹிர்திக் கரண் சின்கா என்ற அந்த 3 மாணவர்களுக்கும் 20 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பு கூறியிருக்கின்றார் இந்த இந்தியாவிலே.
இந்த பொண்ணோட வாழ்க்கை போனதுனால அவனுங்களை விடக்கூடாதுன்னு இந்த பெற்றோர்கள், பெண்ணோட அம்மா அப்பா, பிள்ளையை எப்படியாவது காப்பாற்றணும்னு 3 பேருடைய அம்மா அப்பா, காவல் நிலைய கதவுகளையும் நீதிமன்ற படிக்கட்டுகளையும் கற்பனையில் கூட நினைத்து பார்க்காத பெற்றோர்கள் ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்காங்க. இதற்காகவோ உங்களை வளர்க்கின்றார்கள், இதற்காகவோ உங்களை படிக்க வைக்கின்றார்கள். உலகத்திலேயே துயரமான கண்ணீர் பெற்றோர்களினுடைய கண்ணீர். அவர்களுடைய கண்ணீரில் கண்ணீர் வருவதற்கு இந்த ஜெரோம் அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற யாரும் தயவு செய்து காரணமாகி விடாதீர்கள். தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் இந்த உலகத்தில் தாய் மட்டுமே. மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர் தானடா தாய். சொல்லுபவர் விவேகானந்தர். 10 மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று சித்திரச் சோலைகளாக இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றீர்களே, உங்களை பெற்று வளர்ப்பதற்கு விரல் பிடித்து நடைபழக்கி பூச்சூட்டி தலைவாரி முதுகெலும்புடைய பாடுபட்டு முழு வயிறு காணாமல் வளர்த்து எதற்காக? புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை உண்டு தனக்கு வேண்டியதை வெறுத்து நீ பிறப்பதற்கு முன்னால் இந்த உலகத்திலே உனக்காக இறைவனிடம் வேண்டிய ஒற்றை ஜீவன் உண்டென்றால் அது உன்னை பெற்றெடுத்த தாய் மட்டுமே என்பதை மனதிலே பதிய வேண்டும். என் தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம். சொர்க்கத்திற்கு போகின்ற வாசலை வீட்டிற்குள்ளே வைத்துவிட்டு வெளியிலே சொர்க்கத்தை தேடுகின்ற முட்டாள்களே, உன் தாயினுடைய பாதம் தானடா சொர்க்கத்திற்கு போகின்ற வாசல் என்கின்றார். என்னுடைய நல்ல குணங்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் என்னை பெற்றெடுத்த தாயே என்கிறான் ஆபிரகாம் லிங்கன். உன் தாயையும் தந்தையையும் கனம் பண்ணுவாயாக என்கிறது பைபிள். ஏன் சொல்றாங்க அவங்க அத்துணை பேரும்? உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கட்டீருங்கிறான். கடவுளே தாய் தாண்டாங்கிறான் பாரதி. கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி ரத்தத்தை பாலாக்கி உன்னை வளர்ப்பவள் தானே உன்னுடைய தாய். யாராரையோ பற்றி யோசித்துக் கொண்டு நேரத்தை செலவுகின்ற மாணவ செல்வங்களே, செலவழிக்கின்ற மாணவ செல்வங்களே, உன் தாய் தந்தையரை பற்றி எத்துணை முறை யோசிக்கின்றாய்? சிந்தித்ததுண்டா? நிறைய பேர் கண்ணை தொடக்கிறீங்க. எது நெகிழ்வானதோ அதுவே மகிழ்வானது. நிச்சயமாக சொல்வேன், பூமிக்கு அடியிலே இருக்கின்ற நீரானது கிணற்றின் மூலம் முகம் காட்டுவதைப் போல, பசுவினுடைய உடலிலே இருக்கின்ற பாலானது மடிக்காம்பிலே சுரப்பதைப் போல, இறைவன் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தாயை படைத்தான். மறுக்க முடியுமா? ஓலை குடிசையிலே ஒழுகும் மழைநீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். நாம் நனைந்திருப்போம் மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால்.
வரப்பிலே பில்லறுத்து வயலிலே களை எடுத்து கையிலே வடிகின்ற இரத்தத்தை காசாக்கி என்னுடைய ஏழை தாய் என்னை படிக்க வைத்த காரணத்தினால் இன்று உங்கள் முன் சிறப்பு விருந்தினராக நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் அத்துணை பெருமையும் என்னை பெற்றெடுத்த ஏழை தாயே சேரும். இதை ஏன் உங்களிடம் பதிவு செய்கின்றேன் தெரியுமா? கல்லூரிக்கு வந்தோன்னே எங்கள் அம்மா அப்பான்னு சொல்றதுக்கு கூட வெக்கம். என்ன நீ வானத்திலேருந்து குதிச்சு வந்தியா நீ? அவர்கள் இல்லாமல் நீ ஏன், எப்படி, ஏது சிந்திப்பது உண்டானா? போய் வீட்டில் போனோன்னு கேளுங்களேன், அம்மா உனக்கு என்னம்மா வேணும்னு ஒரு வார்த்தை கேளுங்க. எனக்காடா, எனக்கு என்னடா வேணும், நீ படித்து நல்லா ஆனால் அது ஒன்றும் போதும்டா. தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் உலகத்திலே இந்தியாவை தவிர வேறு எந்த நாட்டிலும் இல்லை என்பதை மனதிலே பதிவு வைத்துக்கொள். சோறு சூடாக இருந்தால் அப்பாலாம் சாப்பிடுவாங்க, சோறு நன்றாக இருந்தால் நீங்கள் எல்லாரும் சாப்பிடுவீர்கள், சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே உன்னை பெற்று அம்மா சாப்பிடுவார். அதற்காகத்தான் சொன்னேன் தனக்காக சமைக்காத அம்மா என்று. வெளியிலே போய்விட்டு வீட்டிற்கு வருகின்ற பிள்ளை மழையிலே நனைந்து வந்தால், ஏண்டா கொடை எடுத்துட்டு போயிருக்கலையா அப்பா, ஓரமாக ஒதுங்கி இருந்துட்டு மழை விட்டோன்னு வரக்கூடாதா அண்ணன்? தாய் என்ன செய்வாள்? தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையையே திட்டுவாள். அவள்தான் தாய். இவ்வளவு ஏன் சொன்னேன் தெரியுமா? 12ஆம் வகுப்பு படிக்கின்ற ஒரு பிள்ளையை அழைத்து கொண்டு ஒரு தாயும் தந்தையும் உலகத்தில் இந்தியாவில் மிகப்பெரிய மருத்துவமனைக்கு போகிறாங்க. இதை சொல்லி முடிச்சிடுறேன். நடந்த சம்பவம். என் வீட்டில் 4 டாக்டர்ஸ், அதனால எனக்கு இது தெரியும். இதயத்திலே கோளாறு. அந்த டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுன்னா 6 மாதத்துக்கு முன்னாடி வாங்கணும். 100 டாக்டர் அவர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. இதை நான் ஒன்று சொன்னேன், ஒரே நாளில் உலகம் பூரா போயிடுச்சு. உங்களில் சில பேர் கேட்டிருக்கலாம், கேட்காதவர்களுக்காக பதிவு செய்கின்றேன். அந்த தாய் அழைச்சிட்டு போய் குழந்தை என்னொன்று அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்றாங்க. சீஃப் டாக்டர்கிட்ட போனோன்னா, வேண்டாமா, 3 மாதத்தில் இறந்து போய்டும், இந்த குழந்தைய அழைச்சிட்டு போயிடுங்க, கல்லூரிக்கெல்லாம் போக முடியாதுங்கிறாரு. ஒரே பெண்ணு கதறாங்க, பதறாங்க 2 பேரும். டாக்டர் கையை பிடிச்சிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, ஏன் ஆப்ரேஷன் வேண்டான்னு சொல்கிறீங்க, நீங்கள் உலகத்திலே பெரிய டாக்டர்னு சொல்கிறாங்களே. அவர் சொல்கிறாரு, 30% தாம்மா ஆப்ரேஷன் பண்ணால் குழந்தை பிழைக்க முடியும், 70% குழந்தை இறந்து போயிடும், இந்த மருத்துவமனையில் இறக்க வேண்டாம், 3 மாதத்தில் அது இறந்துருமா, நான் சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்குது, தயவுசெய்து அழைச்சிட்டு போயிடுங்க, என் குழந்தை பிழைக்கும். 10% இருந்தால் கூட என் குழந்தை பிழைக்கும். தாயினுடைய அருமை பெருமைகளை சக்திகளை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன், நிஜம். இவர் இந்த அம்மாவுடைய கட்டாயம் தாங்க அம்மா ஆப்ரேஷனுக்கு அக்செப்ட் பண்ணுறாரு. அந்த அம்மா கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு வாரத்தில் ஆப்ரேஷன். தினம் தினம் இந்த டாக்டர் ரவுண்ட்ஸ் போகும்போது மற்ற 10 டாக்டர் புடை சூழ அந்த அம்மா, நம்ம இதயத்தில் நம்ம வணங்குற தெய்வம் இருக்குது, கடவுள் நம்மளை கைவிடவே மாட்டார், 10% இருந்தால் கூட நீ பொழைச்சிக்கோ, ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுக்கு உயிரோட போவான், தைரியமாக இரு, தைரியமாக இருன்னு சொல்கிறாங்க.
இவருக்கு என்னடா இவ்வளோ ஹோப் கொடுக்குது இந்த அம்மா, அந்த பிள்ளை பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டே போகிறார். 7வது நாள் ஆப்ரேஷன் டேபிளுக்கு வந்துருச்சு. 10 டாக்டர் புடை சூழ முகத்தில் கட்டிக்கிட்டு க்ரீன் கோட் போட்டுட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே அந்த டாக்டர் அந்த பிள்ளைய ஒரு தட்டு தட்டி 5.5 மணி நேரம் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அந்த குழந்தை உயிரோடு இருக்குமான்னு அவருக்கே சந்தேகம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறமாங்கிறார். அந்த குழந்தை சொல்லுது, டாக்டர் பயப்படாதங்கிறார். டாக்டர் அது சொல்லுது, doctor I don't have any fear but I am having a question to you. என்னிட்ட கொஸ்டினா? என்னம்மா? 10 டாக்டர் நிற்கிறாங்க கூட. இல்லை, எங்கள் அம்மா வந்து என் இதயத்தில் கடவுள் இருக்கிறதா சொன்னாங்க, நான் கடவுளை நேராக பார்த்ததில்ல, நிச்சயமாக பொழைச்சிக்குவேன் நான். ஆப்ரேஷன் முடிஞ்சோன்னே கடவுள் எப்படி இருந்தாருன்னு கேட்பேன், சொல்லணும். நீங்கள் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரினா இதயத்தையே அறுப்பீங்களா? ஆமாம்மா. இதயத்தை அறுக்கும்போது கடவுளுக்கு காயம்பட்டு விடாமல் ஜாக்கிரதையாக அறுங்கள். பதறி போன டாக்டர், என்னடா இப்படி ஒரு நம்பிக்கை தாய் சொன்னதில் இந்த பிள்ளை வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. 50வது நிமிடத்தில் இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் அடைபட்டு போய் இதய துடிப்பு முற்றிலுமாக டாக்டர் நினைச்ச மாதிரி நின்று குழந்தை இறந்துருச்சுன்னு முடிவு பண்ணிட்டு பாடியை க்ளோஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இவர் நினைக்கிறாரு, நம்ம அனுபவம், முயற்சி, படிப்பு எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்தோம், எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு 10 இதயத்தை அறுப்பவர், இந்த குழந்தையை காப்பாற்ற முடியல, நானும் மனிதன் தானே நினைக்கும் போது அவர் கண்ணில் தண்ணி வருது. கண்ணாடியை கழட்டி கண்ணை தொடச்சிக்கிட்டு பாடி அம்மா அப்பாட்ட கொடுங்கன்ட்டு ஒரு அடி எடுத்து வைக்கிறார். பக்கத்தில் இருக்கிற லேடி டாக்டர் கையில் தட்டி, doctor blood is coming to the heart, the heart is functioning அப்படின்னு அவசர அவசரமாக எல்லா மிஷினையும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இவர் கேட்குறாரு, ஏண்டா ஒரு நிமிஷம் இதயம் நின்று திரும்ப துடிச்சு பார்த்துருக்கீங்களா? பார்த்ததில்ல. ஏதோ உடலிலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையின் மூலமாக ஏற்பட்ட மாற்றம் இருந்தால் ஒழிய இதற்கு வாய்ப்பே இல்லைன்னு முடிவு பண்ணுறாங்க. 6 மணி நேரம் ஆப்ரேஷன் நடக்குது, குழந்தை பிழைச்சிக்குது, 60 வயசுக்கு மேலே உயிரோடு இருக்கும்னு நம்புகிறாங்க. 7வது நாள் அந்த குழந்தைய பார்க்க போகணும். எல்லா டாக்டரையும் கூப்பிட்றாரு. ஐயோ நான் போனால் அந்த குழந்தை கடவுள் எப்படி இருந்தாருன்னு கேட்டால் என்னடா சொல்கிறதுங்க? எல்லாரும் ஆளுக்கு ஒன்று சொல்கிறான். இவர் ஒரு முடிவோடு போகிறாரு. குழந்தை சுவிட்சஸ் எல்லாம் பிரித்து படுத்திருந்த குழந்தை எந்திரிச்சு ஓடி அந்த டாக்டர் கையை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு, டாக்டர் நான் சொன்ன பார்த்தீங்களா பொழைச்சிக்குவேன்னு, உள்ளே நடந்ததுக்கு தெரியாது இல்லையா, கடவுளை பார்த்தீங்களான்னு கேட்குது. டாக்டர் சொல்கிறாரு, கடவுளை பார்த்தேன். கடவுள் எப்படி இருந்தார்? கடவுள் இப்படித்தான் இருந்தார் என்று டாக்டர் பின்னால் கையை காண்பித்துக் கொண்டு நகர்ந்து கொண்டார். மாணவிகளே, மாணவர்களே, அவர் கை காண்பித்த இடத்திலே அந்த ஏழை தாய் நின்று கொண்டிருந்தாள். அந்த புள்ள ஓடி போய் அம்மா காலை கட்டிட்டு, நீ தான் கடவுள் அம்மா, இவ்வளோ நாள் சொல்லவே இல்லையேங்க. இப்படிப்பட்ட பெற்றோர்களைத்தான் நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். ஜெத்தா விமான நிலையத்தில் வந்து நான் இறங்குறேன் பேசிட்டு, சவுதி அரேபியாவில் 3 மாணவர்கள் இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதனால் கூறுகின்றேன். என்ஜினியரிங் படிச்சுட்டு ஆர்ட்ஸ் படிச்சுட்டு 2 பேரும் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்டு, ஒருத்தன் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, 3 பேரும் வந்து சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குறான். பாலைவன புயல் அடிக்கும், பகலிலே தார் உருகி ஓடும், பச்சை மரம் பற்றி எரியும். டூரிஸ்ட் விசாலாம் சவுதி அரேபியாவுக்கு கிடையாது. கன்சுலேட்டில், இந்தியன் கன்சுலேட்டில் பேசுறதுக்காக போயிருந்தேன். இந்த 3 பேர் பக்கத்தில் வந்து உட்காந்தோன்னே, சார் நீங்கள் தான் கலியமூர்த்தியா சார், ஒரு செல்ஃபோன் எடுத்துக்கணும், எடுத்துக்கணும். 3 பேர் முன்னாடி உட்காந்தான், 2 பேர் பேசுகிறான். எவ்வளவு திறமையான, ஒழுக்கமான, தகுதி உள்ள, பாசம் உள்ள பிள்ளைகள் நீங்கள் என்பதை பாருங்கள். இந்த மண் அப்படிப்பட்ட மண்.
திருநெல்வேலி கன்னியாகுமரியை சேர்ந்த மாணவர்கள். அவன் சொல்கிறான், ஒருத்தன் ஒருத்தன்ட்ட கேட்குறான், என்னடா அவன் சொன்னதை அப்படியே சொல்கிறான், என்னடா மச்சான் 5 வருஷமாக வேலை பார்த்து உன் தங்கச்சி கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்ட போல இருக்கு. ஆமாடா ரொம்ப கஷ்டம்டா, அப்பா பாவம்டா, என்ன பண்ணுவார்ரா? அப்படியாடா கல்யாணத்தான் போறியா? ஆமாம் கல்யாணத்தை போகிறேன். நான் பின்னாடி உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா முன்னாடி என்கிட்ட பேசி ஃபோட்டோ எடுத்ததுனால. ஒரு பையன் கேட்குறான், ஒரு பையன்கிட்ட சொல்கிறான், கடைசி நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து 10 பவுன் நகை கேட்டாங்கடா, பணம் இல்லை, எங்கள் அப்பா என்னடா பண்ணுவார்? ஷேக்கு கிட்ட கேட்டேன், 2 லட்ச ரூபா பணம் கொடுத்தாரு. இன்னும் 2 வருஷம் வேலை பார்க்கணுன்னு கான்ட்ராக்டில் கையெழுத்து வாங்கிட்டாரு. இன்னும் 2 வருஷமாடா இந்த பாலைவனத்தில் வேறு என்னடா பண்ணுறது அப்படிங்கிறான் அவன். இந்த பேர் தங்கச்சிக்கு நகை, அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸுன்னு ஒவ்வொன்றா காமிக்கிறான். உனக்கு என்னடா எடுத்தேன்னு கேட்குறான் அவன். எனக்கா? டேய் இந்த வேகாத வெயிலில் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், நமக்கெல்லாம் இங்கே எடுத்த விலை கூட இருக்கும்டா, நம்ம இந்தியாவில் போய் 100 ரூபாய்க்கு சட்டை எடுத்துக்கலாம்டா, கல்யாணமே நம்ம தங்கச்சி கல்யாணம் நம்ம பண்ணுறோம். நான் அதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியல. ஒரு முதல் ஒரு தட்டு தட்டி கொடுத்து எப்படின்னு காமிச்சிட்டேன். கால் வந்துருச்சு, உள்ளே போயிட்டோம். ஃப்ளைட்டில் அவன்கிட்ட பேசணும்னு நினச்சேன், எக்கானமி பிஸ்னஸ் கிளாஸ் பேச முடியல. மெட்ராஸில் வந்து இறங்கணும். எப்படிப்பட்ட அறிவுக்கு சொந்தக்காரர்கள் என்று முதலிலே கூறினேன், எப்படிப்பட்ட பாசத்திற்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் பாருங்கள். வந்து இறங்கணுன்னா எனக்கு முன்னாடி அவன் லக்கேஜ் எடுத்துட்டான். நான் என் லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறேன். ஒரு வயதான மனிதன், அவங்க அப்பா, ஒரு பொண்ணு, அவன் தங்கச்சி. ஒடியாந்து அவங்க அப்பா அப்படியே அவனை கட்டி பிடிச்சி 5 வருஷமாக அந்த இந்தியாவுக்கு வரவே இல்லையப்பா, இழைச்சி கருத்து போயிட்டேன்னு கண்ணில் தண்ணி கொட்டுது. அவன் தங்கச்சி ஒடியாந்து பிடிச்சிட்டான், என்னால் தானே உனக்கு இவ்வளோ கஷ்டம், எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக தானே அந்த பாலைவனத்தில் இப்படி கஷ்டப்படுற அப்படின்னு சொல்கிறான். அவன் அந்த இடத்துல அந்த அவர்களுடைய அணைப்பில் இருந்து திரும்பி அவன் ஃப்ரெண்டை ஒரு பார்வை பார்க்குறான். இன்னும் 2 வருஷம் இந்த பாலைவனத்தில் இருக்க போறியாடான்னு அவன் அப்போ கேட்டான்ல, எனக்கு ஒன்றுமே எடுத்துக்கலன்னு அவன் சொன்னான்ல, திரும்பி அவனை பார்த்த பார்வையிலே 1000 அர்த்தங்கள். இந்த பாசத்திற்காக நான் எத்துணை ஆண்டுகள் வேணாலும் இந்த பாலைவனத்திலே வேலை பார்ப்பேன் என்னுடைய குடும்பத்திற்காக. நான் பக்கத்தில் போய் அவங்க அப்பாட்ட போய் சொன்னேன், உண்மையிலே நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு சொன்னால் அவங்க அப்பாவுக்கு என்ன தெரியாது. உடனே சொன்னான் பாருங்க, சார் எங்கள் அப்பா இல்லை சார், நாங்கள் தான் கொடுத்து வச்சவங்க. திரும்பி பார்த்தேன், ஏன்டா அப்படி சொல்கிறேங்கிற கேள்வி கணையோட. அவன் சொன்னான், எங்கள் அம்மா பெற்று போட்டுட்டு இறந்து போயிட்டாங்க சார், டெலிவரியில் இறந்துட்டாங்க, ஏழை குடும்பம் சார். எங்கள் அம்மா எங்கள் அப்பா வேறு கல்யாணமே பண்ணிக்கல சார். என்னை படிக்க வைக்கிறதுக்காக உடல் பொருள் ஆவி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார் சார். இருக்கிறதெல்லாம் விற்று அனுப்பிச்சார் சார். இப்போ சொல்லுங்கள் சார், நான் கொடுத்து வச்சவனா எங்கள் அப்பா கொடுத்து வச்சவரா? நான் சொன்னேன், நீங்கள் 2 பேருமே கொடுத்து வச்சவர் தான் சொல்லிட்டு, தம்பி நீ அங்கே என்னோட ஒரு செல்ஃபோனில் வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்ட, தயவுசெய்து வா உன்னோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் என்ற நினைவகற்றாதேன்னு சொன்னேன். இப்படிப்பட்ட பெற்றோர்களைத்தான் நீங்களும் பெற்றிருக்கிறீர்கள், இப்படிப்பட்ட ஆசிரியர்களைத்தான் நீங்களும் பெற்றிருக்கிறீர்கள். சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander who conquered the entire world. உலகத்தை எப்படா ஜெயிச்சேன்னு போய் அவன்கிட்ட கேட்டான். அவன் சொன்னான், நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர், இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று கூறினான். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை பெற்றிருக்கின்ற கல்லூரி இது.
தயவு செய்து மாணவர்களே, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். இந்த ஜெரோம் கல்லூரியானது ஒரு வளமான நிலம் என்பதை நான் உணர்கிறேன். வளமான நிலத்திலே விழுகின்ற விதைகள் ஆலமரமாக வளரும் என்பதில் எனக்கு ஐயமில்லை. நான் இதுவரை உங்களிடம் பேசியது சொற்கள் அல்ல, அத்துணையும் விதைகள். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. அமைதி காத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த நிர்வாகத்திற்கும் நன்றி, வணக்கம்.
மதிநுட்ப நூலோட்டுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை முயூவ விளக்க உரை. இயற்கையான நுட்ப அறிவை நூலறிவோடு ஒருங்கே உடையவர்க்கு மிக்க நுட்பமான சூழ்ச்சிகளாய் முன் நிற்பவை எவை உள்ளன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இயல்பான நுண்ணறிவோடு செயற்கை ஆகிய நூல் அறிவையும் உடைய அமைச்சருக்கு எதிராக மிகுந்த நுட்பமான சூழ்ச்சிகள் என்று எவை நிற்க முடியும்? கலைஞர் விளக்க உரை. நூலறிவுடன் இயற்கையான மதி நுட்பமும் உள்ளவர்களுக்கு முன்னால் எந்த சூழ்ச்சிதான் எதிர்த்து நிற்க முடியும்? முடியாது. மதிநுட்ப நூலோட்டுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை முயூவ விளக்க உரை. இயற்கையான நுட்ப அறிவை நூலறிவோடு ஒருங்கே உடையவர்க்கு மிக்க நுட்பமான சூழ்ச்சிகளாய் முன் நிற்பவை எவை உள்ளன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இயல்பான நுண்ணறிவோடு செயற்கை ஆகிய நூல் அறிவையும் உடைய அமைச்சருக்கு எதிராக மிகுந்த நுட்பமான சூழ்ச்சிகள் என்று எவை நிற்க முடியும்? கலைஞர் விளக்க உரை. நூலறிவுடன் இயற்கையான மதி நுட்பமும் உள்ளவர்களுக்கு முன்னால் எந்த சூழ்ச்சிதான் எதிர்த்து நிற்க முடியும்? முடியாது. மதிநுட்ப நூலோட்டுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை முயூவ விளக்க உரை. இயற்கையான நுட்ப அறிவை நூலறிவோடு ஒருங்கே உடையவர்க்கு மிக்க நுட்பமான சூழ்ச்சிகளாய் முன் நிற்பவை எவை உள்ளன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இயல்பான நுண்ணறிவோடு செயற்கை ஆகிய நூல் அறிவையும் உடைய அமைச்சருக்கு எதிராக மிகுந்த நுட்பமான சூழ்ச்சிகள் என்று எவை நிற்க முடியும்? கலைஞர் விளக்க உரை. நூலறிவுடன் இயற்கையான மதி நுட்பமும் உள்ளவர்களுக்கு முன்னால் எந்த சூழ்ச்சிதான் எதிர்த்து நிற்க முடியும்? முடியாது. மதிநுட்ப நூலோட்டுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை முயூவ விளக்க உரை. இயற்கையான நுட்ப அறிவை நூலறிவோடு ஒருங்கே உடையவர்க்கு மிக்க நுட்பமான சூழ்ச்சிகளாய் முன் நிற்பவை எவை உள்ளன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இயல்பான நுண்ணறிவோடு செயற்கை ஆகிய நூல் அறிவையும் உடைய அமைச்சருக்கு எதிராக மிகுந்த நுட்பமான சூழ்ச்சிகள் என்று எவை நிற்க முடியும்? கலைஞர் விளக்க உரை. நூலறிவுடன் இயற்கையான மதி நுட்பமும் உள்ளவர்களுக்கு முன்னால் எந்த சூழ்ச்சிதான் எதிர்த்து நிற்க முடியும்?
முடியாது. மதிநுட்ப நூலோட்டுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை முயூவ விளக்க உரை. இயற்கையான நுட்ப அறிவை நூலறிவோடு ஒருங்கே உடையவர்க்கு மிக்க நுட்பமான சூழ்ச்சிகளாய் முன் நிற்பவை எவை உள்ளன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இயல்பான நுண்ணறிவோடு செயற்கை ஆகிய நூல் அறிவையும் உடைய அமைச்சருக்கு எதிராக மிகுந்த நுட்பமான சூழ்ச்சிகள் என்று எவை நிற்க முடியும்? கலைஞர் விளக்க உரை. நூலறிவுடன் இயற்கையான மதிநுட்பமும் உள்ளவர்களுக்கு முன்னால் எந்த சூழ்ச்சிதான் எதிர்த்து நிற்க முடியும்? முடியாது. மதிநுட்ப நூலோட்டுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை முயூவ விளக்க உரை. இயற்கையான நுட்ப அறிவை நூலறிவோடு ஒருங்கே உடையவர்க்கு மிக்க நுட்பமான சூழ்ச்சிகளாய் முன் நிற்பவை எவை உள்ளன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இயல்பான நுண்ணறிவோடு செயற்கை ஆகிய நூல் அறிவையும் உடைய அமைச்சருக்கு எதிராக மிகுந்த நுட்பமான சூழ்ச்சிகள் என்று எவை நிற்க முடியும்? கலைஞர் விளக்க உரை. நூலறிவுடன் இயற்கையான மதிநுட்பமும் உள்ளவர்களுக்கு முன்னால் எந்த சூழ்ச்சிதான் எதிர்த்து நிற்க முடியும்? முடியாது. மதிநுட்ப நூலோட்டுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை முயூவ விளக்க உரை. இயற்கையான நுட்ப அறிவை நூலறிவோடு ஒருங்கே உடையவர்க்கு மிக்க நுட்பமான சூழ்ச்சிகளாய் முன் நிற்பவை எவை உள்ளன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இயல்பான நுண்ணறிவோடு செயற்கை ஆகிய நூல் அறிவையும் உடைய அமைச்சருக்கு எதிராக மிகுந்த நுட்பமான சூழ்ச்சிகள் என்று எவை நிற்க முடியும்? கலைஞர் விளக்க உரை. நூலறிவுடன் இயற்கையான மதிநுட்பமும் உள்ளவர்களுக்கு முன்னால் எந்த சூழ்ச்சிதான் எதிர்த்து நிற்க முடியும்? முடியாது. மதிநுட்ப நூலோட்டுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை முயூவ விளக்க உரை. இயற்கையான நுட்ப அறிவை நூலறிவோடு ஒருங்கே உடையவர்க்கு மிக்க நுட்பமான சூழ்ச்சிகளாய் முன் நிற்பவை எவை உள்ளன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இயல்பான நுண்ணறிவோடு செயற்கை ஆகிய நூல் அறிவையும் உடைய அமைச்சருக்கு எதிராக மிகுந்த நுட்பமான சூழ்ச்சிகள் என்று எவை நிற்க முடியும்? கலைஞர் விளக்க உரை. நூலறிவுடன் இயற்கையான மதிநுட்பமும் உள்ளவர்களுக்கு முன்னால் எந்த சூழ்ச்சிதான் எதிர்த்து நிற்க முடியும்? முடியாது. மதிநுட்ப நூலோட்டுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை முயூவ விளக்க உரை. இயற்கையான நுட்ப அறிவை நூலறிவோடு ஒருங்கே உடையவர்க்கு மிக்க நுட்பமான சூழ்ச்சிகளாய் முன் நிற்பவை எவை உள்ளன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இயல்பான நுண்ணறிவோடு செயற்கை ஆகிய நூல் அறிவையும் உடைய அமைச்சருக்கு எதிராக மிகுந்த நுட்பமான சூழ்ச்சிகள் என்று எவை நிற்க முடியும்? கலைஞர் விளக்க உரை. நூலறிவுடன் இயற்கையான மதிநுட்பமும் உள்ளவர்களுக்கு முன்னால் எந்த சூழ்ச்சிதான் எதிர்த்து நிற்க முடியும்?
முடியாது. மதிநுட்ப நூலோட்டுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை முயூவ விளக்க உரை. இயற்கையான நுட்ப அறிவை நூலறிவோடு ஒருங்கே உடையவர்க்கு மிக்க நுட்பமான சூழ்ச்சிகளாய் முன் நிற்பவை எவை உள்ளன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இயல்பான நுண்ணறிவோடு செயற்கை ஆகிய நூல் அறிவையும் உடைய அமைச்சருக்கு எதிராக மிகுந்த நுட்பமான சூழ்ச்சிகள் என்று எவை நிற்க முடியும்? கலைஞர் விளக்க உரை. நூலறிவுடன் இயற்கையான மதிநுட்பமும் உள்ளவர்களுக்கு முன்னால் எந்த சூழ்ச்சிதான் எதிர்த்து நிற்க முடியும்? முடியாது.